தேவைப்பட்டா சந்திச்சு ஒரு தைரியம் சொல்லிக்கிற வேண்டியது, ஆறுதல் சொல்ல. அண்ணன் தம்பி சந்திக்க, நாங்கள் சந்திச்சவங்க தானே. இப்போ அவர் ஒரு பக்கம் பயணம் போகிறாரு, நான் ஒரு பக்கம் பயணம் போகிறேன். சந்திப்போம். எல்லாம் நம்ம ஆளுங்க தான், கூட இருக்க ஆளுங்கள்லாம். அது ஒன்றும் ரசிகர்களுங்க அப்படிதான் இருப்பாங்க. முதல் நாள் முதல் காட்சி பார்க்கணும்னு நினைக்கிற ஆர்வம் போல தான் இது இருக்கும். அதில் போய் ஒரு ஒழுங்கு ஒரு நெறியெல்லாம் நம்ம எதிர்பார்க்கறது கடினம். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ அவரே பேசும்போது அவங்க கத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. அவர் என்ன பேசுகிறாருங்கிறத உள்வாங்காமல் ஒரு ஆர்ப்பரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பார்க்க முடியும். அதுதான் ரசிகர்கள் மனநிலை. அது கொஞ்ச நாளைக்கு அப்படி இருக்கும். திரும்ப திரும்ப அதே நடிகரை ஒரு 2 தடவை 3 தடவை பார்த்துட்டாங்கன்னா பயன்பாடு தான். யூட்டிலிட்டின்னு எனக்கு ஒரு பாடம் இருக்குது. அதில் அது பயன்பாடு. முதல் மாம்பழம் சாப்பிடும்போது அதனுடைய சுவையின் அளவு என்ன, அதே மாம்பழத்தை 5வது மாம்பழம், 2வது 3வது 4வது 5வது மாம்பழம் சாப்பிடும்போது முதல் மாம்பழத்தில் இருந்த சுவை 5வது மாம்பழம் சாப்பிடும்போது இருக்காது. அதே மாம்பழம் தான். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அது மாதிரி தான் இது. 2 தடவை பார்த்துட்டா அப்புறம் அந்த ஆர்வம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி ஒரு பக்குவத்துக்கு வருவாங்க.